ஒரே நாள்ல எவனும் கோடீஸ்வரன் ஆயிட முடியாது. அப்படி ஒரே நாள் ஆனா அந்த பணமும் வசதியும் நிலைக்கவே நிலைக்காது. எவன் ஒருத்தன் கஷ்டப்பட்டு பணத்தை சம்பாதிக்கிறானோ அவனுக்கு தான் அந்த பணத்துடைய அருமை தெரியும். அப்பதான் அவன் பணத்தையும் காப்பாத்துவான், தன்னையும் காப்பாத்திக்குவான். நீ எந்த வேலை வேணாலும் செய்யலாம். அந்த வேலையை நீ முதல்ல காதலிக்கணும், உழைக்கணும். அப்புறம் நீதான் அதுல ராஜா. சும்மா அதை விட்டுட்டு நம்ம ஆறே மாசத்துல பணக்காரன் ஆகணும்னு அலைஞ்ச வாழ்க்கை பூரா நீ அலைஞ்சுக்கிட்டே தான் இருக்கணும். இதான்.
நான் பாக்குற பாக்குற பார்க்காம நீ எங்க போற? நீ பாக்குற பாக்குற எல்லாம் பாக்குற என்ன தவிர. காணாத தெய்வத்தை கண் மூடாம பாக்கிறியே, கண் முன்னே நான் இருந்தும் கடந்து போகிறியே. பார்வை கற்பூர தீபமா, ஸ்ரீவள்ளி பேச்சே கல்யாணி ராகமா. பார்வை கற்பூர தீபமா, ஸ்ரீவள்ளி வாசம் கஸ்தூரி வாசமா.
மீன் உனக்கு பா காட்டாதடா, எங்க கீழே காட்டு. உனக்கு மா அப்படி காட்டு. வாழை பிடிக்க தூக்கு. வாலு வாலு அப்படி காட்டு. அதுதான் மீன். ஓகேவா?